புரட்டாசி சனிக்கிழமை விலாக் அப்படின்னு ஒன்று ட்ரை பண்ணுறேன். நம்ம மக்கள் கேட்டிருந்தாங்க, என்ன பண்ணுவீங்க புரட்டாசி சனிக்கிழமைன்னு. ரெண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை நான் வந்து இலங்கையில் இருக்கேன். perumal கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறேன். வாங்க, என்னுடன் சேர்ந்து இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு perumal கோயிலுக்கு போகலாம்.
இந்த ஹோட்டலில் தான் நான் தங்கியிருக்கேன். பீச்சுக்கு முன்னாடியே பீச் ஓரத்தில் ரயில்வே கேட்டு, அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மெரைன் டிரைவில் பொறுமையாக சிட்டிக்குள்ளே போகிறோம்.
சொல்லிட்டேன், கேட்டுகிட்டே இருக்காங்க.
சரியாக இருட்டாகுது, கருக்கள் வேறு கட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் எலெக்ஷன் முடிச்சங்காட்டிக்கு நிறைய புது ரூல்ஸ் எல்லாம் இலங்கை கொழும்புல போட்டிருக்காங்க, இலங்கை முழுவதுமே. ஸோ இது வந்து கோல்டு ஃபேஸ், கேலி ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இலங்கை கொடி பறக்க மக்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வார கடைசியை பார்த்துட்ருக்காங்க. இதுதான் நம்ம வந்த பத்மநாத திருப்பதி தேவஸ்தான டெம்பிள்னே போட்டிருக்காங்க. ஸோ இது கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். வெங்கடாச்சலபதி கோயில்ன்ட்டு தான் உள்ளே போனோம். ஆனால் இருக்கிற அத்தனை தெய்வங்களுமே இந்த கோயிலில் இருந்தாங்க. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அதை உங்கள் கண்ணுக்கு பதிவு செய்கிறதுலேயே சந்தோஷந்தான். ஸோ உள்ளே போய் காலணிகளெல்லாம் விட்டுட்டு நல்லா காலெல்லாம் கழுவிட்டு, கால் எப்போவுமே முழுசாக கழுவணும், சொட்டை விடக்கூடாது, அப்போ தான் வந்து பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கோயிலுக்குள்ளே போன உடனேயே முன்னாடி நாகத்தோடு வரவேற்றாங்க. கணபதியை வழிபட்டோம். கணபதியின் ஆசியோடு, லட்சுமி கணபதியோட ஆசியோடு கோயிலுக்குள்ளே போயிருந்தேன். கோயிலில் எல்லா தெய்வங்களுமே பார்த்தேன். ஸோ நான் பார்த்த சில தெய்வங்களை உங்களுக்காகவும் பதிவு செய்கிறேன். வராகி அம்மா வச்சுருக்காங்க. சனிக்கிழமை அன்றைக்கு சனீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே மக்கள் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த வழிபாடுகள் எல்லாமே பார்த்தோம். சனீஸ்வரரை பாருங்கள். உள்ளே போனவுடனே முதல்ல லட்சுமி தெய்வ வழிபாடுகளுக்காக போனேன். அஷ்டலட்சுமிகளும் இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு லட்சுமியும் உங்களுக்காக நான் கண்ணில் காமிக்கிறேன் பாருங்கள். வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, தனலட்சுமி, ஜெயலட்சுமி அப்படின்னு எல்லா லட்சுமியுமே இருந்தாங்க. ஐஸ்வர்ய லட்சுமி எல்லாமே பார்த்துட்டு மனமாற லட்சுமி கடாட்சம் பெருக வேண்டுமென வேண்டிக்கிட்டோம். வேண்டிக்கிட்டு அதற்கப்புறம் தான் வந்து கோயில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்தலங்கள் எல்லாம் போய் பார்த்தேன். மெயினாக இந்த ரெண்டாவது சனிக்கிழமை புரட்டாசி அன்னைக்கு இந்த கோயிலுக்குள்ளே போனதில் சிறப்பு என்னென்னா, குபேரரை பார்த்தேன். பெருத்த ஆனந்தம். இப்போ தான் வச்சுருக்காங்க புதுசாக. குபேரரும் சங்கநிதி பதுமநிதியோட ஆனந்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வராகி அம்மாவை புதுசாக வச்சுருக்காங்க, நல்லா இருந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லா விதமான பெருமாளையும் இன்றைக்கி பார்த்தாச்சு. சக்கரத்தாழ்வாரை பார்த்தாச்சு, நரசிம்மரை பார்த்தேன், ரங்கநாதரை பார்த்தோம், ராம பகவானை வச்சுருக்காங்க, கிருஷ்ண பகவானை வச்சுருக்கிறாங்க, அதற்கப்புறம் வந்து லட்சுமி ஹயக்ரீவரும் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு திருப்பதி ஏழுமலையானை பார்த்தா போதுன்னு போன கோயிலில் தன்வந்திரி சாமியிலேருந்து எல்லா பெருமாளோட அவதாரங்களையும் தேடி தேடி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைச்சிது. சரியாக பிரதோஷ நேரங்காட்டிக்கு இன்னும் நன்றாகவே இருந்தது. ஸோ ரங்கநாதரை பார்த்துட்டு இதுதான் perumal கருடால் வரக்கு முன்னாடி perumal உங்களுக்காக ஜூம் பண்ணி காமிக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே Thirupthi Ezhumalayan வெங்கடாச்சலபதியின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கட்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஆசிகள் கிடைக்கட்டும். தெய்வீகமாக கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது எப்பவுமே கோயிலை விட்டு வெளியே வரும்போது மழை வந்தால் நல்ல சகனம். எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. செல்வம் நிச்சயமாய் பெருகும். ஓம் நமோ நாராயணா. ஆனந்தமாக கோயில் தரிசனம் பண்ணிட்டேன். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய perumal கோயில் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரைவில் உங்கள் ஊரில் சந்திக்கிறேன். வாழ்க.